அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 67 வினைத்திட்பம் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். வினைத்திட்பம் விளைத்திடுமாம் பொறுமையோடு மதிநுட்பம். வினைதாம் நன்கு ஆற்றிடவே வினைத்திட்பம் என்றும் பதித்திடுவோம். கனைபோல் வினைதாம் வந்தாலும் வினைத்திட்பத்தால் வென்றிடலாம். பனையளவு துயரம் விலகும் பனிபோல் வினை திட்பத்தாலே. வருமுன் காத்தல் அறிவுடைமை. எதையும் வருமுன் காத்தல் அறிவுடைமை. வந்த பின்னும் தளராமல் செறிவாய் காத்தல் சிறப்புடைமை. எண்ணியதைத்தான் பெற்றிடவே திண்ணிய நெஞ்சம் கொண்டேதான் நன்றே முயற்சி செய்தாலே எண்ணியபடி பெற்றிடலாம் சிறப்பாய் வினை திட்பத்தாலே. செய்யும் செயலின் செயல் வடிவை செய்து முடிக்கும் முன்னர்தாம் செய்யும் செயலை தெரிவித்தால் துன்பம்தானே சூழ்ந்திடுமாம். உய்யும் வழியில் உறுதியோடு உரியதை சிறப்பாய் வினை திட்பத்தாலே. சொல்லும் சொல்தான் எளிதாக சொல்லிச் செல்வார் எவருந்தான். சொல்லியபடி நடப்பார்தாம் எத்தனை பேர் இங்குண்டு. சொல்லும் சொல்லை காத்துத்தான் சொல்லியபடி நடப்பவர்தாம் ஒல்லும் வகையால் உயர்ந்தவராம் உலகம் என்றும் புகழ்ந்திடுமாம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்போர் என்றும் இருப்பவராம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்போர் என்றும் இருப்பவராம். சொல்லும் செயலும் வெவ்வேறாய் இருப்போர் இருந்தும் இல்லாதார். சொல்லும் செயலும் வெவ்வேறாய் இருப்போர் இருந்தும் இல்லாதார். சொல்லும் சொல்லாய் இல்லாமல், சொல்லும் சொல்லாய் மட்டும் இல்லாமல் செயலின் வடிவாய் மாறித்தாம் நல்லவைதானே செய்தாலே நன்றே போற்றும் நானிலந்தான். உருவு கண்டு எல்லாமை என்றும் வேண்டும் உள்ளத்தில் பெருந்தேர் உருண்டு செல்வதும் சிறிய அச்சாணிகள் தானே. செய்யும் செயலாய் இருந்திட்டால் துன்பம் வந்து தாக்கினாலும் செய்யும் செயலை செய்து முடிக்கும் சிறப்பாய் வினை திட்பந்தானே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அன்பிற்குரிய ஐயா பெரியவர் மிக அருமையாக வள்ளுவத்தில் ஆழ்ந்த தோய்ந்த அறிவுப்பட்டவர் என்பதை தனது கவிதையால் மிக சிறப்பாக விளக்கியுள்ளார்.
வினைதான் நன்கு ஆற்றிடவே. ரொம்ப அருமையான அருமையான செய்தி. பனையளவு துயரம் விலகும் பனிபோல் வழங்கும் வினைத்திட்பத்தால். வினைத்திட்பம் இருந்தால் எந்த ஒரு செயல்பாடும், மிக கடினமான செயல்பாடு கூட மிக எளிமையாக அந்த வினையிலே உறுதிப்பாடு இருந்தால் முடித்து விடலாம் என்று தன்னுடைய கவிதை வரிகளால் அழகாக எடுத்து கூறி ஒவ்வொருவரையும் வினைத்திட்பத்தோடு செயல்படுவதற்கு அறிவுறுத்தியுள்ளார். அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். அடுத்தபடியாக.